வருகை தந்து நிகழ்ச்சி தொடங்க ஒத்துழைக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வருவாய் கோட்டாட்சியர் மோகனசுந்தரம் அவர்கள் முன்னிலை வகித்து சிறப்பு சேர்க்க, மருத்துவ பணிகளுடைய துறை இணை இயக்குனர் மருத்துவர் சு நீரா அவர்களும், ஓகேடெக்ஸ் கந்தசாமி அவர்களும், தக்வா சில்க்ஸ் ஈஷா எஸ் சாதிக் அலி அவர்களும், வேலன் குழுமத்தினுடைய MR Gautham அவர்களும், PVS knitting Murugasamy அவர்களும், ஃப்ளவர் சுப்பிரமணியம் அவர்களும், வீனஸ் பி சுரேஷ் அவர்களும், வழக்குரைஞர் போ மோகன் அவர்களும், பொறியாளர் சௌ ஸ்டாலின் பாரதி அவர்களும் முன்னிலை வைத்து சிறப்பு செய்கிறார்கள். சிந்தனை அரங்கு நிகழ்ச்சி சில நிமிடங்களிலே தொடங்கும். இன்றைய நாள் நிகழ்ச்சியிலே ஷாலினி அவர்கள் நன்றி தெரிவிக்க இருக்கிறார். கலையாடிய கொங்கு அங்கேரிபாளையம் கொங்கு மெட்ரிகுலேஷன் பள்ளி குழந்தைகளுக்கும், மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி மண்ணரை பகுதியைச் சேர்ந்த குழந்தைகளுக்கும், சுப்பையா சென்ட்ரல் பள்ளி CBSE பள்ளியினுடைய குழந்தைகளுக்குமாக இந்த கலையரங்கை கௌரவப்படுத்தி அனைத்து குழந்தைகளுக்கும் அன்பையும் வாழ்த்தையும் பகிர்ந்து கொள்ளலாம். நன்றி. கணேஷ் கணேஷ். இன்றைய நாள் நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று சிறப்பு சேர்க்கிற திருமிகு PKS குழுமத்தினுடைய பல்லடம் செந்தில்குமார் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அன்போடு மகிழ்ச்சியோடு அழைக்கிறோம். உங்கள் கைதட்டலோடு அழைக்கிறோம். இன்றி விழா இல்லை என்று விழாவிற்காக நிறைய நமக்காக நேரங்களை செலவழித்து நமக்காக ஒதுக்கி வந்திருக்கிறார்கள். PKS குழுமத்தினுடைய செந்தில்குமார் அவர்கள் தலைமையேற்று சிறப்பு சேர்க்க மேடைக்கு வருகிறார். உயிர்ப்போடு நடக்கிற இந்த திருவிழா அறிவு திருவிழாவாகவே மலர்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைய நாள் உயிர்ப்பித்துக் கொண்டிருக்கிற உங்கள் அனைவரையும் வரவேற்க எங்கள் மரியாதைக்குரிய கௌரிசங்கர் அவர்களை வரவேற்பு நிகழ்த்த அழைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வரவேற்று மகிழ கௌரிசங்கர் விழா மேடைக்கு வருகிறார். தலைமை செந்தில்குமார் அவர்கள் விழா மேடைக்கு வருகிறார். மருத்துவ பணிகள் துறையினுடைய இணை இயக்குனர் மருத்துவர் சு நீரா அவர்களை விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓகே டெக்ஸ் எம் கந்தசாமி அவர்களை விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். கோட்டாட்சியர் மோகனசுந்தரம் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். தக்வா சில்க்ஸ் ஈசா எஸ் சாதிக் அலி அவர்களை விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். வேலன் குழுமத்தினுடைய MR Gautham அவர்களை விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். PVS knitting Murugasamy அவர்களை விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஃப்ளவர் எஸ் சுப்பிரமணியம் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். வீனஸ் பி சுரேஷ் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். வழக்குரைஞர் போ மோகன் அவர்களை மகிழ்ச்சியோடு மேடைக்கு வர வேண்டும் என்று அன்போடு அழைக்கிறோம். பொறியாளர் சௌ ஸ்டாலின் பாரதி அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இவர்களின்றி இப்படியான விழாக்கள் இல்லை என்று நெடுநாளாக இந்த விழா சிறக்க முன்னிலை வகித்து சிறப்பு சேர்த்து தலைமையேற்று வரவேற்புரை நல்கி இந்த விழாவை மலர்த்தி கொண்டிருக்கிற அனைவரையும் மகிழ்ச்சியோடு வரவேற்று மரியாதைக்குரிய கோட்டாட்சியர் மோகனசுந்தரம் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு மகிழ்ச்சியோடும் அன்போடும் அழைக்கிறோம். மரியாதைக்குரிய கோட்டாட்சியர் அவர்கள் முன்னிலை வகித்து அனைத்து முன்னிலை வகிப்பாளர்கள் இந்த அரங்கத்திலே நமக்காக முன்னிலை வைத்து சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நாளின் அனைவரையும் மகிழ்ச்சியோடு வரவேற்க வரவேற்பு வழங்க வருமாறு கௌரிசங்கர் அவர்களை வரவேற்பு நிகழ்த்த கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். tamilnadu அரசு திருப்பூர் மாவட்ட நிர்வாகம், பொது நூலக இயக்ககம் மற்றும் இது போன்ற புத்தக திருவிழாக்களை, புத்தக கண்காட்சியை, வாசிப்பு இயக்கங்களை தனது மூச்சுக்காற்றாய் சுவாசித்து நடத்தி வரும் திருப்பூர் பின்னல் புக் ட்ரஸ்ட் இணைந்து நடத்தும் 21வது திருப்பூர் புத்தக திருவிழா இன்று 8ஆம் நாள் நிகழ்வு. இன்றைய நாள் மாலை நேர நிகழ்விற்கு தலைமை வகித்து வரும் PKS குழுமத்தின் எம் செந்தில்குமார் ஐயா அவர்களையும், முன்னிலை வகித்து சிறப்பு செய்ய இருக்கும் மருத்துவ பணிகள் துறை இணை இயக்குனர் மருத்துவர் கா நீரா அவர்களும், ஓகே டெக்ஸ் சார்பாக எம் கந்தசாமி ஐயா அவர்களையும், வேலன் குழுமம் சார்பாக MR Gautham ஐயா அவர்களையும் மற்றும் ஃப்ளவர் எஸ் சுப்பிரமணியம் ஐயா அவர்களையும், வழக்கறிஞர் போ மோகன் ஐயா அவர்களையும், ஈஷா தக்வா சில்க் சார்பாக எஸ் சாதிக் அலி ஐயா அவர்களையும், PKS knitting சார்பாக பி முருகசாமி ஐயா அவர்களையும் மற்றும் வீனஸ் பி சுரேஷ் ஐயா அவர்களையும், பொறியாளர் ஸ்டாலின் பாரதி ஐயா அவர்களையும் மற்றும் இன்று நன்றியுரை ஆற்றவுள்ள சகோதரி ஷாலினி அவர்களையும், இன்றைய நாள் கருத்துரை ஆற்றவுள்ள எழுத்தாளர் ச தமிழ்ச்செல்வன் ஐயா அவர்களையும், கவிஞர் மதுக்கூர் ராமலிங்கம் ஐயா அவர்களையும் மற்றும் இந்த நிகழ்விற்கு வந்திருக்கக்கூடிய வாசகர்கள் மற்றும் கருத்தையும் சிந்தனையை தூண்டக்கூடிய கருத்துக்களை கேட்க வந்திருக்கூடிய நேயர்கள் அனைவரையும் இந்த மாலை நேரத்தில் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நண்பர்களே, இன்று ஜனவரி 30 வரலாற்றின் மிக முக்கியமானது ஒரு நாள். நம் தேச தந்தை அண்ணல் gandhi அவர்களின் நினைவு தினம். அது மட்டுமின்றி இன்று சிறிது நேரத்துக்கு முன்னாடி இங்கு கொங்கு வேளாளர் மெட்ரிக் பள்ளி சார்பாக குழந்தைகள் நடனமாடினார்கள். நம்ம தியாகிகளில் ஒருவரான தீரன் சின்னமலை அவர்களை நினைவுபடுத்தி ஒரு நடன நிகழ்வை நிகழ்த்தினார்கள். அதுபோன்று பல்வேறு தியாகிகள் நம் இந்திய விடுதலை போராட்டத்தில் உயிர் நீத்த தியாகிகளை நினைவு கூறும் தேசிய தியாகிகள் தினம் இன்று. அதனை நினைவுபடுத்தி இன்றைய கருத்தாளர்களும் எனக்கு ஒரு மிகுந்த விருப்பம் உடைய ஒரு கருத்தாளர்கள் இன்று பேச இருக்கிறார்கள். தொடர்ந்து என்னை போன்ற பல இளைஞர்களை இந்திய சுதந்திர வரலாற்றின் பல அறியப்படாத உண்மையான கூறுகளை அவர்களின் எழுத்துக்களிலும் பேச்சிலையும் உரையாடல்களிலும் இளம் தலைமுறைக்கு கடத்தி வருகின்றனர். அந்த வகையில் ச. தமிழ்ச்செல்வன் ஐயா அவர்கள் எழுதிய இந்திய வரலாற்றில் இளைஞர்கள் என்ற புத்தகத்தை குறிப்பிடலாம். மற்றும் இன்றைய கருத்துரையில் மிக முக்கியமானது ஒன்று பேச நம்மோடு உள்ளனர். அது மட்டுமின்றி இந்த 21வது புத்தக திருவிழாவின் மகுடமாக இருப்பது நம்ம அரங்கத்திற்கு இடது பக்கமாக இருக்கக்கூடிய இந்த சிந்துவெளி நாகரிகம் 100 அந்த அரங்கம். அதை ஒட்டியும் இன்றைய கருத்துரையில் எழுத்தாளர் அவர்கள் பேச உள்ளார். அதுவும் மிகச்சிறப்பானது ஒரு விஷயம். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியை இன்றைய நாள் மாலை நேர நிகழ்ச்சியை வழங்கி வரும் திருப்பூர் மின் சாதன வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக பங்கேற்றுள்ள அனைவரையும் மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்றுள்ள எல்லாரையும் என் சார்பாக வரவேற்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். வாய்ப்பளித்த திருப்பூர் பின்னல் புட்ராஸ் நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி.
நன்றி கௌரிசங்கர் அவர்களே. அடுத்து கருத்தாளராக கலந்து கொள்ள வருகின்றிருக்கிற பெருமரியாதைக்குரிய சிந்துவெளி நாகரிகம் 100 என்கிற தலைப்பிலே நின்று எழுத்தாளர் ச. தமிழ்ச்செல்வன் அவர்கள் பேச வருகை தந்திருக்கிறார், கருத்து வழங்க வருகை தந்திருக்கிறார். இவர் குறித்து நிறைய சொல்லலாம். இவர் குறித்து எழுதிய சிறப்பான பொது ஜன புத்தகங்களில் வந்த ஆண்கள் சமைப்பது அதனினும் இனிது என்று சமையல் குறித்த ஒரு அழகான தொகுப்பை வெளியிட்டிருக்கிறார். நிறைய எழுத்துக்கு சொந்தக்காரர். அவரை விழா மேடைக்கு வருமாறு உங்கள் பலத்த கைதட்டலோடு மேடை கிடைக்கிறோம். எல்லோரும் சேர்ந்து கைதட்டியே வரவேற்கலாம். திருப்பூர் மக்களின் அன்பை ஒட்டுமொத்தமாய் தெரிவித்து அவரை விழா மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து கருத்துரை வழங்குவதற்காக வருகை தந்திருக்கிற நாடறிந்த பட்டிமன்ற பேச்சாளர், சிறந்த சிந்தனையாளர், பக்கம் பக்கமாய் வாழ்க்கை என்று வாழ்க்கையை இந்த சமூகத்திற்கு அர்ப்பணித்திருக்கிற மதுக்கூர் ராமலிங்கம் அவர்கள் மேடைக்கு வருமாறு உங்கள் பலத்த கரவொலியோடு மேடை கிடைக்கிறோம்.
கல்லூரி விழாக்களில், பல்வேறு பொது பட்டிமன்ற விழாக்களில் இவருடைய ரீல்ஸ், இவருடைய ஷார்ட்ஸ் பல ஊடகங்களில் வெளிவந்து இவரை உலகம் முழுக்க அறிமுகம் செய்திருக்கிறது. அவரை மேடைக்கு வருவது மகிழ்ச்சியாகவும் அன்பாகவும் இருக்கிறது. நன்றி. திருப்பூர் மின்சாதன வியாபாரிகள் சங்கத்தைச் சேர்ந்த நண்பர்கள் விழா மேடைக்கு வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து விழா நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்குகிற பல்லடம் எம் செந்தில்குமார் அவர்கள் தலைமை உரை நிகழ்த்த அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். மின்னல் புக் ட்ரஸ்ட் மற்றும் tamilnadu அரசு இணைந்து வருடா வருடம் நமது திருப்பூர் மாநகரிலே புத்தக கண்காட்சியை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த கண்காட்சியில் என்னை தலைமை தாங்க அழைத்ததற்கு முதலில் நான் நன்றி கூறிக்கொள்கிறேன். இன்றைய தினம் மிகச் சிறப்பான ஒரு சிறந்த பேச்சாளர்கள் இருவர் வந்திருக்கிறார்கள். மேலும் சற்று முன்பு பள்ளி சிறுவர் சிறுமிகள் நடன நிகழ்ச்சிகள் மிகவும் அருமையாக இருந்தது. இவ்வாறு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தது ஒரு பொழுதுபோக்காகவும் அதே சமயத்தில் சிந்தனையை தூண்டுவதாகவும் புத்தக கண்காட்சியை பார்வையிட வருபவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாலையாக அமைந்திருக்கிறது. ஸோ எனக்கு ரொம்ப பேச வராதுங்க. வந்திருக்கக்கூடிய திரு வரவேற்பினை வழங்கிய திரு கௌரி சங்கர் மற்றும் மருத்துவர் நீரா அவர்கள், இண்டஸ்ட்ரி கலீக்ஸ் கந்தசாமி அவர்கள், கௌதம், சுப்பிரமணியம், மோகன், சாதிக் அலி, முருகசாமி, சுரேஷ், ஸ்டாலின் பாரதி மற்றும் சிறப்பு பேச்சாளர்களாக வந்திருக்கக்கூடிய தமிழ்ச்செல்வன் அவர்களையும் மதுக்கூர் ராமலிங்கம் அவர்களும் நான் சிறப்புரையாற்றி இருக்கிறார்கள். அவர்களுடைய பேச்சை நாம் எல்லாம் கவனித்து இன்றைய மாலை பொழுதை நமது சிந்தனைக்கு விருந்தாக ஆக்குவோம். நன்றி, வணக்கம்.
மேடையில் பேசி பழக்கமில்லை என்று இந்த மேடைக்கு வந்த அத்தனை பேரும் மணிக்கணக்காக பேசுகிற பேச்சாளர்கள் வளர்ந்திருக்கிறார்கள். நீங்களும் நிறைய அடுத்தடுத்த மேடைகளில் எங்களுக்கு நிறைய உங்கள் அனுபவ உரைகளை தர வேண்டும் என்று அன்போடு தலைமை உரையாற்றிய செந்தில்குமார் அவர்களுக்கு அன்பு சொல்லி, அடுத்து ஓகே டெக்ஸ் கந்தசாமி அவர்கள் தனது முன்னிலை உரையை தொடங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓகே டெக்ஸ், நேரத்தின் அருமை கருதி மற்ற முன்னிலையாளர்கள் மௌனத்தால் வாழ்த்து தெரிவிக்கிறார்கள். ஓகே டெக்ஸ் கந்தசாமி இப்பொழுது நம்முடைய வாழ்த்துரைக்க வருகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். அரை நிமிடம் அல்லது ஒரு நிமிடம். ஏற்கனவே எனக்கு தடை விதிக்கப்பட்டது 144. இருந்தாலும் கருத்தை அரை நிமிடத்திலிருந்து ஒரு நிமிடத்தில் சொல்ல முடியும். ஆகவே அதுக்குள் முடித்துக்கொள்கிறேன், இடையூறு செய்ய மாட்டேன். இவர்கள் சிந்து சமவெளி நாகரிகம் பற்றி பேச உள்ளார்கள். மெசபடோமியா நாகரிகம், ஹரப்பா, சிந்து சமவெளி, இப்படி ஏராளமான நாகரிகம் உண்டு. நம்முடைய பகுதியிலும் நொய்யல் நதி நாகரிகம் உண்டு. அது எந்த இடம் என்றால், நம்முடைய நொய்யல் நதியிலே ஒரு புதைபொருள் ஆராய்ச்சி நடந்து கொண்டிருக்கின்றது, அங்கு நடந்து கொண்டிருக்கிறது. நான் இவர்களுக்கு முன்னால் செல்கிறேன். இந்த பூமி தோன்றி 400 கோடி வருடங்கள் ஆகிவிட்டது. நம்முடைய சூரிய மண்டலம் கிட்டத்தட்ட அதனுடைய குழந்தைகளாக புதன், அடுத்தது வெள்ளி, அடுத்தது பூமி, அடுத்தது செவ்வாய். செவ்வாய் கிரகத்துக்கு நாம் சென்று விட்டோம். அதற்கு அடுத்தது வியாழன், அதுக்கு அடுத்தது யுரேனஸ், நெப்டியூன், இப்படி புளூட்டோ உட்பட 9 குழந்தைகளை தன்னுடைய அடக்கி கொண்டு இந்த உலகத்தை வலம் வந்து கொண்டிருக்கின்றது. சூரியன் ஒரு இடத்தில் நிற்கிறதா என்றால் இல்லவே இல்லை. ஒரு நொடிக்கு 400 கிலோமீட்டர் ஓடிக்கொண்டிருக்கின்றது தன்னுடைய குழந்தைகளையும் சேர்த்துக்கொண்டு. ஆகவே எதுக்கு சொல்லினேன் என்றால், நமக்கு எதுவுமே விஞ்ஞான நுட்பங்கள் அதிகமாக தேர்ந்து படிப்பதில்லை. ஆனால் காலம் ஓட ஓட எத்தனையோ யுக யுகமாக தோன்றி பழைய கற்காலம், புதிய கற்காலம், இரும்பு காலம் என வந்து இப்பொழுது விண்வெளியை சாடும் அளவிற்கு மனிதன் உயர்ந்து விட்டான். ஆகவே இரண்டு விஞ்ஞானங்கள் இருக்கின்றது. ஒன்று நானோ டெக்னாலஜி என்று சொல்லப்படுகின்ற மிக நுண்ணிய பொருள்களை பிளந்து அதன் மூலமாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சி என்று சொல்லப்படுகின்ற அவைகளை நோக்கி சென்று விட்டான். விண்யுகத்தை பார்த்து வியந்த மனிதன் கண்ணுக்கு தெரியாத ஒரு உலகத்தை தன்னுடைய கைவசப்படுத்தி இந்த உலகத்தையே ஆட்கொண்டு விட்ட ஒரு காலம் இது. ஆகவே நேரத்தின் அருமை கருதி இத்துடன் என்னுடைய பேச்சை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.
தனது உரையை பிரபஞ்ச உரையாக நிகழ்த்தி வாழ்த்துரைத்த ஓகே டெக்ஸ் கந்தசாமி அவர்களுக்கு நன்றி. நன்றி. அனைவருக்குமாக அறிமுகம் செய்து.
அன்பிற்குரிய நண்பர்களே, இந்த புத்தக திருவிழா நடப்பதற்குரிய அடிப்படையான காரணம் இந்த இடம். இவ்வளவு பெரிய இடத்தை நமக்கு வழங்கி கடந்த 3 ஆண்டுகளாக புத்தக திருவிழா இடையூறில்லாமல் நடப்பதற்கு பேருதவி செய்திருக்கிற அந்த நல்ல உள்ளங்களை நாம் கௌரவப்படுத்த வேண்டும். அந்த அடிப்படையில் நம்முடைய வேலனோட்டல் குழுமத்தினுடைய மரியாதைக்குரிய MR Gautham அவர்களுக்கு அந்த குழுமத்தைச் சேர்ந்த மரியாதைக்குரிய gandhi அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.